திருச்சிற்றம்பலம். பிடியதனூறு பொம்மை கொலமிகு கரியது வடி கொட்டு தன தடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினன் பயில் வலி வலமுறையிறையே தெளிவு குருவின் திருமேனி காண்டல் தெளிவு குருவின் திருநாமம் செப்பல் தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியின் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நான் பணி தெய்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. அருணெறிய மறை வல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரமேவிய பெம்மானிவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரு செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்த்தல் எளிதாமே. திருச்சிற்றம்பலம்.
இறை அன்பர்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்து கொள்ளவும். உங்களது விமர்சனங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஊரிலோ அல்லது உங்கள் அருகாமையில் உள்ள பழமையான ஆலயங்களைப் பற்றி எங்களுடன் தெரிந்த தகவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்களது காணொளிகளை நீங்கள் முழுமையாக கண்டு மற்றவர்களுக்கும் பகிரவும். வாழ்க வளமுடன் வையகம். நோயின்றி குறைவின்றி. திருச்சிற்றம்பலம்.